தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்கக்கூடிய தேவ வார்த்தை சங்கீதம் 17ஆம் அதிகாரம் 5வது வசனம். என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். இன்றைய நாட்களில் அநேகர் தங்கள் இஷ்டம் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நல்ல ஆலோசனை கேட்டு அதன்படி வாழ்கிறவர்களின் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு நாட்டின் மன்னனுக்கு முடிசூட்டுவதற்காக பட்டத்து யானை ஒன்று ஒரு இடத்தில் கட்டப்பட்டிருந்தது. சிலர் அதன் அருகில் சென்று பேசிக்கொண்டிருப்பார்கள். அந்த யானையும் தினந்தோறும் அவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டு இருக்கும். இப்படி ஒரு நாள் சிலர் அங்கு நின்று கொண்டு, நாம் எப்படியாவது நம்முடைய எதிரிகளை யாருக்கும் தெரியாமல் தாக்கி அவர்களை அழித்துவிட வேண்டும் என பேசிக்கொண்டிருந்தார்கள். அதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த பட்டத்து யானைக்கு ஒரு எண்ணம் வந்தது. ஒருவேளை நமக்கும் எதிரிகள் இருப்பார்களோ என யோசித்து அங்கு வருகிறவர்கள் போகிறவர்கள் எல்லாரையும் தாக்கியது. அதை கேள்விப்பட்ட அரசன், ஒரு நாளும் இந்த பட்டத்து யானை இப்படி நடந்து கொண்டதில்லையே, பின்பு ஏன் இன்று மட்டும் இப்படி செய்கிறது என யோசித்து யானைப்பாகனை வரவழைத்தார். யானைப்பாகன் வந்து அரசன் சொன்னான், அரசே, நம்முடைய பட்டத்து யானை ரொம்ப நல்ல யானை, ரொம்ப சாதுவான யானை, அது யாருக்கும் எந்த தீங்கும் கூட செய்ததில்லை என்றான். அரசனோ, பின்பு ஏன் அந்த யானை இப்படி நடந்து கொண்டது என்றார். அதற்கு யானைப்பாகன், அரசே, சில நாட்களாக சில மனிதர்கள் யானையின் அருகில் நின்று கொண்டு தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசிவிட்டு செல்வார்கள் என்றான். அப்பொழுதுதான் அரசனுக்கு புரிந்தது, தினமும் அவர்கள் தீங்கான காரியங்களை பற்றி பேசிக்கொண்டிருப்பார்கள் போல. யானையும் அதை கேட்டபடியால் இப்படி நடந்து கொண்டிருக்கலாம் என்று நினைத்து அந்த யானையின் அருகில் சிலரை அனுப்பி, நீங்கள் தினமும் அதன் அருகில் சென்று நல்ல செயல்களை பற்றி பேசிக்கொண்டீர்கள் என்றார். அவர்களும் அதன்படி செய்தார்கள். யானை தினமும் அவர்கள் பேசுவதை கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப சாதுவாக நடந்து கொண்டது. இதை அறிந்த அரசன், நீங்கள் எதை பேசினாலும் நல்லதே பேச வேண்டும். நல்ல வழியில் நீங்கள் நடக்கும்போது உங்களை பின்பற்றுபவர்களும் நல்ல வழியிலே நடப்பார்கள் என்றார். பிரியமானவர்களே, இன்று நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? நல்லதை கேட்டு நல்ல வழியில் நடக்கிறவர்களா இருக்கிறீர்கள் என யோசித்து பாருங்கள். நீங்கள் நல்லதை கேட்டு நல்லதே செய்யும்போது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். வேத வசனத்தில் சொல்லப்பட்ட போல, என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழியில் ஸ்திரப்படுத்தும் என்பதற்கேற்ப நீங்கள் தேவனை விசுவாசித்து எந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட நேரத்திலும் நல்ல சிந்தனையுடன் நல்ல வழியில் நடக்க முற்படும்போது தேவன் உங்கள் காலடி வழுவாமல் அவரது வழியில் உங்களை ஸ்திரப்படுத்துவார். தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன்.